வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபமேற்றி வைத்து போக.
Hello, welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளியெல்லாம் நெருங்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் இப்போ ட்ரெஸ் பண்ணுறது, புடவை பண்ணுறது, சல்வார் லேங்கா வாங்குறேன்னு எல்லா மக்கள்லாம் கடை கடையாக தேறி இறங்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ நான் எங்களோட ஒய்ஃபு வந்து வீட்டில் இல்லை, அவங்களோட கொஞ்சம் அலுமாரியை கொஞ்சம் கிளறி எனக்கு பிடிச்ச சாரியில் ஒரு பகுதியை எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதை பற்றிய சின்ன சின்ன கதைகள், அது என்னென்ன சாரி என்று தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் சில பேருக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் தெரியும், நான் ஒரு சாரி லேங்கா புடவைங்கள்லாம் கொஞ்ச நாள் சேல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பண்ணிட்டு இருக்கேன் அப்பப்போ. ஸோ அது ஒரு என்னோட ஹொபியாக எடுத்து அந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருந்தேன் வீட்லேயே. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் புடவை, இந்த லேங்கா, சல்வார், இந்த ஜுவல்லர்சி அதுல எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட. ஸோ அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடவை வந்து, ஸோ இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமான தருணத்தில் வாங்கப்பட்ட புடவை. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு இணக்கூரைன்னு சொல்லுவாங்க. பெண் வந்து அழைச்சி வர்றப்போ மணவரைக்கு உடுத்திட்டு வர்ற புடவை வந்து இது வந்து 2 கிராம் சாரி என்று சொல்லி விற்பாங்க. காஞ்சிபுரம் சாரி, பியூர் காஞ்சிபுரம். இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான சாஃப்டாக இருக்கும். அதோட வந்து இந்த காஞ்சிபுரம் சாரியிலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெல்லிய நூல்களை கொண்டு, காஞ்சிபுரம் ஒரிஜினல் காஞ்சிபுரத்தை மெல்லிய நூல்களை கொண்டு செய்யப்படுற சாரி வந்து இது வந்து நீங்க கண்டுபிடிக்கிறது எல்லாம் நீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க புடவை வாங்குறப்ப நீங்கள் எரிச்செல்லாம் பார்க்க முடியாத புடவையை நீங்க இந்த நூல் ஒன்றை எரிச்சிங்க, இந்த சின்ன நூலை ஒன்றை வெட்டி எரிச்சிங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு சாம்பலோ ஒரு கரித்தன்மையுமோ வராது. அது அப்படியே இந்த காத்துல பறந்து போன மாதிரி போயிடும். ஸோ நார்மலா நீங்க நூலை எரிச்சிங்கன்னு சொன்னா அதுல இந்த உருகி ஒரு சின்ன கட்டியா இல்லை ஒரு கருப்பு கரியா வரும் உங்களுக்கு கையில. ஆனா நீங்க ஒரு சின்ன ஒரு நூல் துணி எடுத்து நீங்க எரிச்சிங்கன்னு சொன்னா அது அப்படியே காத்துல பறந்து போற மாதிரி வந்துடும். ஸோ அதுதான் வந்து பியூர் காஞ்சிபுரம் வந்து. மற்ற வந்து 2 கிராம் கோல்டுன்னு சொல்றது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 கிராம் கோல்டை வந்து அவங்க அந்த நூல், அந்த காஞ்சிபுரம் நூலுக்கு மேல அதை இந்த தோச்செடுப்பாங்க. அதாவது வந்து அந்த முலாம் போடுற மாதிரி அந்த நூல்ல எடுக்கிறது. ஸோ அதுதான் வந்து 2 கிராம் கோல்டு சாரி. நீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட முந்தான பார்க்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது நானும் சேர்ந்து செலக்ட் பண்ண சாரி தான். ஸோ அவங்க தரப்பில் எடுத்தாலும் எனக்கெல்லாம் போட்டு அனுப்பி ஸோ ரொம்ப எனக்கு மனசு பிடிச்ச மாதிரி எடுத்த சாரி. ஸோ இது லண்டனில் ஒரு கடையில் எடுத்த சாரி வந்து. ஸோ இதுதான் வந்து என் ஒய்ஃபோட இணக்கூரைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அவங்க மணவரைக்கு முதல் உடுத்து வந்த புடவை. ஸோ இதோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து ஃபுல் ஆரி ஒர்க் கொடுத்துருக்குது. ஆரி ஒர்க்குன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமான்னு நினைக்கிறேன். இதில் வந்து சேர்த்துருக்கிற கமராமேன் க்ளோஸ்அப்பில் வாங்க. இதில் வந்து சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் சொனஸ்கி கல் வந்து இது வந்து ஒரிஜினல் சொன்ன ஸ்கீல இந்த புடவையில் வைக்கிற கல்லுக்காக இதை சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே இதுலேயே வந்து லைனும் கொடுத்துருக்குது. ஃபுல்லாக வந்து அதே லைன் கொடுத்துருக்குது. ஏன்னா பிளேன் சாரி என்ற வகையாக இப்போ நீங்கள் வந்து இப்படி கல் ஒர்க்கு ஃபுல்லாக கொடுக்கலாம் ப்ளவுஸுக்கு. ஸோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுப்பாக காட்டும். ஸோ இதுக்கு வந்து அவங்க இந்த கொஞ்சமே வைக்கல, நார்மலாக விட்டுக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் மேக்கப் இந்த கல்யாண புடவைகளுக்கு பின்னாடி எல்லாம் ரொம்ப ஜடை அது இதெல்லாம் வைக்கிறதுனா இது தெரிய போகிறது இல்லை. ஸோ அதனால் இதை வந்து பிளெயினாக விட்டுக்கிறாங்க. அதோட வந்து இதில் வந்து ரொம்ப கல் ஒர்க் இருக்கிறபடியே இதில் வந்து நீங்கள் கல் ஒர்க் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு அந்த டிசைன் தெரியணுன்றதுக்காக இப்படி பண்ணி இருக்குது. ஸோ இது நாங்கள் சொல்லி டிசைன் பண்ணின சாரி ப்ளவுஸ் வந்து. ஸோ இது வந்து ஒரு சாரி. ஸோ இந்த புடவையும் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் வந்து. ஸோ இது வந்து காமிக்கிறேன், இறங்கு வரேன். இது வந்து ப்ளவுஸ். யா, இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் நீளம். இது வந்து வட்டம் வட்டமாக இந்த ட்ரெடிஷனல் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இந்த பார்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷனல் டிசைன் தான் கொடுத்துருக்குறாங்க. அன்னம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து முந்தான பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது இது கொஞ்சம் அதுலேயே கட்டி இருக்கிறது. இது குமரன் சில்கில் வாங்கின புடவை வந்து அவங்களே அங்கேயே கட்டி கொடுத்துருவாங்க கீழே. இப்படி கடையில எல்லாம் நீங்கள் வாங்குறப்ப நீங்களே அங்கேயே சில கடைகளில் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரீ ஆஃப் சார்ஜஸ். ஸோ நீங்கள் இங்கே வந்து இருந்துட்டு நீங்களே கட்டுறதுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சென்னை சில்க், குமரன் சில்க், போத்தீஸ்லாம் அவங்களே கட்டி கொடுத்துருவாங்க கண் மூடி முடிக்கிறதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் போகிறப்ப தெரியாதவங்க வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது அந்த கைத்தறியில் அடித்ததுனால இந்த இந்த இது வந்து இருக்குது நூலின் மிச்சம் வந்து. ஸோ இதுகளெல்லாம் நீங்கள் புடவையின் குவாலிட்டியை கண்டு கொள்ளலாம். ஸோ இந்த புடவைக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப டிசைனாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து நாங்கள் வந்து சிம்பிளாக ஆரி ஒர்க் கொடுத்துருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வந்து இதுலேயும் வந்து ஒயிட் ஸ்டோன் வந்து இந்த மயில் இந்த இதுக்கு வந்து எதிர்மறை மயில் நீளத்துக்கு வந்து அந்த மயிலோட இறகோட கலர் வரணுன்றதுக்காக இப்படி நீல கலரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பார்டரில் இருக்கிற மயிலை வந்து இந்த பார்டரில் இருக்கிற மயிலை வந்து அப்படியே கீறி இதில் வந்து டிசைனாக போட்டுக்கிறாங்க கையுக்கு வந்து. அதுவும் வந்து வீட மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் யூஸ் பண்ணி இருக்குது. இந்த புடவைக்கு மேட்சிங்காக இதுக்கு இது மாதிரி வரதுனால இதை வந்து இப்படி இதில் பதிஞ்சிருக்கிறாங்க. இது வந்து பேக் சைட். இதுக்கு வந்து டாசஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஸோ எல்லாமே மேட்சிங்காக கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இதோட ப்ளவுஸ் வந்து. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஆரி ஒர்க் செய்கிறப்போ, அல்லது புடவைக்கு டிசைன் போடுறப்போ, அந்த ப்ளவுஸுக்கு டிசைன் போடுறப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒன்று வந்து டெய்லர்கிட்ட சொல்லணும். அவங்க எப்போவுமே வந்து இது பாதி பக்கத்து தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து பிளேன் சாரி இல்லை நெட் சாரி வாங்கி அதுக்கு ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் அந்த பிளேன் சாரிகள் எடுக்கிறப்போ வந்து நீங்கள் வந்து சாரியில் ஹேங் பண்ணி விட போறீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கத்துக்குமே ஆரி ஒர்க் கொடுக்க சொல்லி இதுக்கு வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு சொன்னால் தான் அவங்க செய்வாங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பகுதிக்கு மாத்திரம்தான் ஆரி ஒர்க் வந்து வரும். ஸோ அதை நீங்கள் கவனித்து கொள்ளணும். ஸோ இது ஒரு சாரி. ஸோ இது வந்து செக் கொட்டம் சாரி வந்து கொட்டம்லேயே வந்து பியூர் கொட்டன் இல்லை, இது வந்து வந்து ஒரு சில்க் துணி மிக்ஸ் பண்ண ஒரு கொட்டன் வந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கசங்காது இந்த கொட்டன் சாரி. நீங்கள் ரை வாஷ் பண்ணி பாவிச்சு கொள்ளலாம். இது வந்து நான் ஆசைப்பட்டு வாங்கின சாரி. இது மாதிரி உடுக்கலாம்னு சொல்லி இப்போ லேடிஸ் எல்லாம் இது மாதிரி கொட்டன் சாரி எல்லாம் உடுக்குறாங்க. அதை நான் கோயிலுக்கு போகிறதுக்கு அதுக்காக வாங்கினது ஒய்ஃபுக்கு இந்தியாவிலாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதுக்கு வந்து பிளேன் ப்ளவுஸ் வந்து பிளேன் கைக்கு வந்து பிளேனை கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸ் பீஸ் இந்த இதை வந்து பொடிக்கு மாத்திரம் கொடுத்துருக்குது. எல்லாமே என்னோட ஐடியா தான். ஸோ நான் இந்தியா போனால் என்னோட டெய்லர் அம்மா தலையிலேயே கையத்துக்கு வச்சிருவாங்க, வந்துட்டான்னு தனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ பாசமாக தான் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் அவங்க நச்சரிச்சுட்டே இருப்பேன். ஸோ இது வந்து கொட்டன் சாரிலே வந்து அந்த நைலோன் செய்த கொட்டன் சாரி வந்து உங்களுக்கு வந்து கசங்காது. நீங்கள் சும்மா கிராண்ட் ஃபங்க்ஷன்லையும் கட்டிக்கொள்ளலாம். நல்ல கிராண்டான ஜுவல்லரி போட்டு பிளேன் சாரிகள் இதெல்லாம் இப்போ கட்டிக்கிறாங்க பொண்ணுங்க எல்லாம். ஸோ இதுதான் இந்த சாரி. இதோட முந்தானை வந்து சிம்பிளாக இருக்கும். ஸோ அழகான சாரி, நான் பிடிச்ச சாரி. அங்கே பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன். இது வாங்குறது இருக்கையில். ஸோ இது வந்து ஒரு கொட்டன் சாரி வந்து. ஸோ அழகாக இருக்குல்ல. ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்ச சாரி வந்து இப்போ நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறப்பெல்லாம் இது வந்து ஒரு ட்ரெண்டாக இருந்தது. எங்கள் அம்மாக்கள் எங்கள் அக்காக்கள் எல்லாம் மைசூர் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பியூர் மைசூர் சில்க் சாரி வந்து சாஃப்ட், சரியான சாஃப்ட் வந்து பார்த்தாலே தொட்டாலே இந்த கையில பிஞ்சிட்டு வர்ற மாதிரி ஒரு ஒரிஜினல் மைசூர் சில்க் சாரி. நான் பார்த்தோன்னே ஆசையாக இருந்து வாங்கிட்டேன் அந்த பழைய ஞாபகத்தில். ஸோ கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு போகிறதுக்கெல்லாம் கட்டிக்கலாம். அதோட வந்து இதோட முந்தானை வந்து எதிர்மறையாக ஒரு ஒரேஞ்ச் ரெட் கலர் அடிக்கும். ஸோ நல்ல வடிவாக இருக்கும். இது வந்து சாஃப்ட் மைசூர் சில்க் சாரி, எனக்கு பிடிச்ச சாரி. இது நானே தான் செலக்ட் பண்ணி வாங்கினது இந்தியாவில். ஸோ நல்ல சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரே காஞ்சிபுரம் மாதிரி வந்து கட்டுறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாயும் இருக்கும், பார்க்கவும் வடிவாயும் இருக்கும், கட்டுறதுக்கு வந்து ஈஸி. ஸோ இது ஒரு சாரி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் சாரி பனாரஸ் சில்க் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாரி பிஸ்னஸ் பண்ணுற வரையும் உங்களுக்கு இதே டிசைனில் வந்து சூரத் சாரிகளும் இருக்குது. அது ரீமேக் சாரின்னு சொல்லுவாங்க வந்து இன்னொரு குவாலிட்டியில். அது வந்து இது ஒரிஜினல் பனாரஸ் சில்க் வந்து நான் போத்தீஸில் வாங்கி கொண்டது. நல்ல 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 அந்த original quality Banaras silk saree வந்து சில்வரில். இப்போ இந்த சில்வர் கலரில் பிளாக் கலர்லாம் சாரி கட்டுறதுனால எனக்கு பார்த்தோன்னு ஆசையாக வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து கொஞ்சம் டிஷு மாடல் வந்து. ஸோ பனாரஸ் சில்க்லேயே டிஷு சாரி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நல்ல சாரி, நீங்கள் பார்த்தா தெரியும். இதுக்கு வந்து நீங்கள் கோல்ட் நகையெல்லாம் போட்டால் நல்ல வடிவாக இருக்கும். ஸோ இது மாதிரி சாரியை நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் இதனோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் டிஷ்யூ ஒர்க்கில் இருக்கும். இது ப்ளவுஸ் வந்து டிஷ்யூ ஒர்க், தனி டிஷ்யூவில். ஸோ இதுதான் அந்த சில்வர் சாரி. இதனோட ப்ளவுஸை நான் கண்டு பிடிக்க இன்னும் இதுக்கு ஒரு ஆரி ஒர்க் செஞ்ச மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான் இருக்குது. நான் அதை கண்டுபிடிக்கல இன்னும், அதனால் உங்களுக்கு காமிக்க முடியலை. பார்ப்போம், இன்னொரு வீடியோ செய்ய காமிக்கிறேன். So silver Banaras silk saree tissue மாடலில். ஸோ எங்களே பிறந்தது என்னமோ ஆண் பையன் தான். நான் என்னோட ஒய்ஃப் வந்து வளகாப்பு கட்டின புடவை பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில். ஸோ அவங்க நான் அப்போ அந்த சாரியெல்லாம் சேல் பண்ணியிருக்கிறப்ப எனக்கு நான் சேல் பண்ணுறதுக்காக வாங்கி எடுத்த சாரி வந்து ஸோ அவங்களுக்கு பிடிச்சி போச்சு, இதைத்தான் கட்ட போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் அவங்க எங்களோட வளகாப்புக்கு கட்டின புடவை வந்து. ஸோ இது என்னோட ஒய்ஃபோட வளகாப்பு புடவை. சிம்பிளாக தான் இருக்குமா, நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும். அவ்வளோ விலகுன புடவை எல்லாம் இல்லை. ஒரு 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 சில்வர் கலர் பிங்க் ஒரு சில்வர் இதில் வந்து ஒர்க் பண்ணி இருக்குது. ஸோ க்ரீன் ஒரு லைட் க்ரீன் வந்து பாசி பயிர் போர்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த போர்டர் கொடுத்த ஒரு சாரி தான் இது. ஸோ இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மைசூர் சில்க் சாரி தான் வந்து. இது வந்து அந்த டஸ்ட் ஒர்க் செஞ்ச சாரி வந்து அந்த டஸ்ட் ஒர்க் வந்து வரப்போகிறது கிடையாது. இதில் நல்ல குவாலிட்டியான சாரி வந்து டஸ்ட் ஒர்க்லேயே. இது வந்து ஒரு ப்ளூ கலருக்கு க்ரீன் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல சாஃப்டான சாரி, நீங்கள் அயன் பண்ணலாம் தேவையில்லை. ஸோ அப்படியே கட்டிட்டு போகலாம். இதை நான் குமரன் சில்கில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவில். ஸோ இது ஒரு soft Banaras soft Mysore silk saree வந்து. ஸோ இது வந்து ஒரு சிரிப்பான கதை. எங்கள் அம்மம்மாக்கெல்லாம் உடுப்பாங்கல்ல ஒரு கொட்டன் சாரி வந்து அந்த கைத்தறியில செஞ்ச ஒரு கொட்டன் சாரி அந்த காலத்துல எல்லாம் உடுப்பாங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்கும். அந்த புடவையில தொட்டு பார்த்தாலே அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கும். அவ்வளோ ஒரு பஞ்சு போல ஒரு கொட்டன் சாரி இருக்கும். இப்போ அப்படியெல்லாம் வர்றது கம்மி. இது எனக்கு வந்து இந்தியாவில் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட அம்மா வந்து அவங்க வந்து நெசவு தொழிலாளிக்கு அவங்க எனக்கு வந்து அவங்க வீட்டில் சேல் பண்ற ஒரு புடவை தான். அவங்கள்ட்ட போனப்போ நான் வாங்கினதை சும்மா வாங்க வரக்கூடாதுன்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பிள்ளையாரோட முகம், இங்கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கு ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். டபுள் மிக்ஸ் சாரி வந்து இது வந்து நான் வாங்கினேன். இன்னும் ஒய்ஃப் உடுக்கலை, நான் பிடிச்சி வாங்கின சாரி வந்து. ஆனால் இது மாதிரி இப்போ சின்ன பொண்ணுங்கள்லாம் உடுக்குறாங்க தானே, ஸோ உடுக்கலாம் உடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்போ உடுக்குறாங்கன்னு. ஸோ அழகான பியூர் காட்டன் கைத்தறியில் செஞ்ச ஒரு புடவை வந்து இதெல்லாம் சாயம் போட்டுக்கிறாங்க. இது மாதிரி சாயம் போட்டு செஞ்ச சாரி வந்து. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு காட்டன் சாரி. ஸோ அதுவும் உண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு காஞ்சிபுரம் சாரி தான், கைத்தறியில் செஞ்சது வந்து. இது வந்து டிரெக்டர் நான் போய் ஒருத்தங்க நெய்கிறவங்கள்ட்ட வாங்கினது. இது எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்கிறாங்க, சிங்க ஒருத்தங்க. ஸோ பிரபலமான ஒரு தென்னிந்திய பாடகி. ஸோ அவங்க கூட அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறப்போ நாங்கள் போய் வாங்கின புடவை வந்து இந்த புடவை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ அவ்வளோ கிராண்டான சாரி, அவ்வளோ கிராண்டான முந்தானேன்னு பாருங்க. ஸோ இது வந்து எல்லாம் அந்த விளக்கு, அந்த தமிழ்நாட்டோட கலாச்சாரங்களை சேர்ந்த மாதிரி மாங்காய் எல்லாம் வந்து இருக்குது. வந்து நல்ல ட்ரெடிஷ்னலான சாரி வந்து. இப்போ நீங்கள் வந்து தமிழாக்கள் நாம எல்லாம் பொண்ணுங்கெல்லாம் நிறைய ஜுவல்லரி எல்லாம் போகிறதுனால நீங்கள் வந்து எப்பயுமே ஓவர் கிராண்டடான சாரி வாங்கணும்னு இல்லை. இது வந்து ஒரிஜினல் காஞ்சிபுரம்ன்றதுனால இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் புடவை தான். ஆனால் வந்து பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும். ஏன்னா இதே டைப்பில் வந்து நார்மல் புடவைங்கெல்லாம் 300, 500, 1000 ரூபா, 2000, 3000க்கெல்லாம் வந்துருக்குது. ஸோ அது இப்போ வந்து எல்லாருமே அது மாதிரி அந்த கம்மியான விலையில குவாலிட்டி கம்மியாக இப்போ காஞ்சிபுரத்தை கொப்பி பண்ணி கூட புடவை செய்கிறாங்க. அதை வந்து காஞ்சிபுரம் சாரின்னு சொல்லி ஏமாற்றி விற்கிறவங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது பியூர் காஞ்சிபுரம் சாரி வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அழகான புடவை, எனக்கு பிடிச்ச புடவை. ஸோ இந்த புடவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வெட்டிங் அவுட்டோர் ஷூட்டிங்காக உடுத்தின புடவை வந்து ஒரு வாட்டி தான் உடுத்தினது. ஸோ அந்த பேக்ரவுண்டுக்கு எல்லாமே ஏற்ற மாதிரி இருக்கட்டும். ஸோ பிளெயினான ஒரு புடவை வந்து, ஸோ சிம்பிள் புடவை தான். இது வந்து சில்க் காஞ்சிபுரம். இது வந்து ஒரிஜினல் காஞ்சிபுரம் கிடையாது, சில்க் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் புடவை என்ன இதுதான் அடிக்கும். ஸோ சிம்பிளான ஒரு சாரி. ஸோ இந்த புடவை வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான தருணத்தில் கொடுக்கப்பட்ட புடவை வந்து அது கல்யாணத்துக்கு 3 நாள் கழிச்சு நாலாஞ்சடங்கு கோயிலுக்கு போகிறது, அந்த நாள் சாமான் வாங்குறேன்னு சொல்லி கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ என்னோட ஒய்ஃபு பாவம் புடவையை கட்டிட்டு தமிழ் கடைக்கு போய் நாங்கெல்லாம் பொருள் வாங்கின அந்த கொடுமையை கேட்பான். ஸோ அதுதான் இந்த புடவை வந்து. இது வந்து எங்களுடைய திருமணத்துக்கு பிறகு அவங்க கட்டின முதல் புடவை. மூன்றாம் நாத்தான் நாலாம் நாத்து நாலாவது நாளான்னு தெரியலை. ஸோ நார்மல் புடவை தான் இது. வந்து என்னுடைய தாயார் வந்து அவருக்கு கிஃப்டாக கொடுத்த புடவை.
ஸோ இதுதான், இதுக்கு ஒரு கதையும் இல்லை. நார்மல் காஞ்சிபுரம் புடவை வந்து இது வந்து பிளேன் சாரி, ஒரு டிஷ்யூ சாரி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிடி விஜய் டிவி டிடி வந்து இது மாதிரி புடவைங்க கட்டுவாங்க. இதே புடவையும் உடுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எல்லாம் கிடையாது. ஸோ சின்னதாக ஒரு பார்டர், ஒரு பிளேன் சாரி வந்து எனக்கு பிடிச்ச சாரி இது, அவங்களுக்கும் பிடிச்ச சாரி தான். ஸோ இது ஒன்று. இது அவங்களுக்கு கிஃப்டாக கிடைச்ச சாரி வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கட் கலர். ஸோ இது வந்து மிக்ஸ் சாரி. இதுக்கு வந்து இது வந்து க்ரீன் அண்ட் மஸ்கட் வந்து காஃப் அண்ட் காஃப். ஸோ அழகாத்தான் இருக்கும். இன்னும் அவங்க உடுக்கலை. இதுவும் அந்த ஒரு ஹொட்டன் சாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த சின்னதாக ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்காக இப்போ இந்த கோல்ட் பார்டரும் ப்ளூ பார்டரும் கொடுத்துருக்குது. ஸோ நார்மலான ஒரு ஹொட்டன் புடவை. ஸோ இது வந்து ஒரு ஃபேன்சி சாரி, ஜஸ்ட் சிம்பிளான ஒரு ஃபேன்சி சாரி. இது ஒரு வாட்டி உடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு பிடிச்சி வாங்கினது. ஸோ இந்த புடவை வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு நான் அவங்களுக்கு கிஃப்டாக வாங்கின புடவை இந்தியாவில், இந்தியா போனப்போ. இது காஃப் அண்ட் காஃப் வந்து இது வந்து முந்தான இந்த புடவை வாங்கினது. நான் அதுக்கு கடைசியில் அவங்கள்ட்ட திட்டு கூட வாங்கினேன். அவங்க என்னோட விலையை பார்த்துட்டு எதுக்காக அப்படி விலை போட்டாங்கன்னு தெரியல. இந்தியாவில் ஒரு பிரசித்தி பெற்ற கடையெல்லாம் நான் ரெகுலராக போகிற கடையெல்லாம் வாங்கினான். 27,000 இந்திய ரூபாய், அது 27,000 ரூபாய்க்கு வாங்கின புடவை. எதுக்காக இப்படி போட்டாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஸோ நான் வாங்கிட்டேன். இப்போ இது மாதிரி எல்லாம் 3000க்கு 2000க்கு 1000க்கெல்லாம் புடவை இருக்குது. நானே விற்றுருக்கிறேன் என்னோட கடையை, இதில் வீட்டில் வந்து விற்கிறப்ப புடவை. ஸோ ஆனால் வந்து அந்த குவாலிட்டி, இது வந்து குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டி தான் சொல்லலாம். ஆனால் இதுக்காக இந்த புடவை அந்த டைமில் இந்த விலை போட்டாங்கன்னே தெரியல. இப்போ 3 years before. So இது ஒரு எங்களுடைய வெட்டிங் அனிவர்சரி புடவை நான் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு மண்டையை சுற்றிட்டே இருக்கு என்ன இவ்வளோ விலை வந்து சொல்லி. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பிடிச்ச சாரி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளேன் காஞ்சிபுரம் சாரி வந்து நல்ல ஒரு கொஞ்சம் பெருமதியான சாரி தான். ஸோ பார்த்தா உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இது மாதிரி இப்போ மதுரையில் எல்லாம் பிக்க தொடங்கிட்டாங்க. ஸோ கைத்தறி புடவைங்க. இது வந்து ஒரிஜினல் காஞ்சிபுரம் சாரி தான். பார்த்தீங்கன்னா இதுக்கு கான்ட்ராஸ்டாக இதுக்கு வந்து ஒரு முந்தானை இருக்குது. இதுக்கு வந்து நல்ல கிராண்டான ஆரி ஒர்க் ஒரு ப்ளவுஸ் அல்ல எம்ப்ராய்டு ப்ளவுஸ் போட்டிங்கன்னு சொன்னால் இது மாதிரி புடவைங்க வாங்கினா உங்களுக்கு புடவை வந்து இன்னும் நல்லா தூக்கி காமிக்கும். ஸோ இது ஒரு அழகான மை நீல புடவை வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்கில் வந்து பியூர் காஞ்சிபுரம் சாரி வந்து இதுவும் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு நானாக செலக்ட் பண்ணி வாங்கின புடவை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த எல்லாமே அந்த ரங்கோலி கோலங்களில் போடுற எல்லா டிசைனு, அந்த கோயில் சுவர்களில் கீறி இருக்கிற டிசைனு, சின்ன தாமரைப்பூ, இது வந்து சக்கரை தாமரைப்பூ, அன்னம், மாங்காய் எல்லாமே இருக்குன்னு ட்ரெடிஷனல் இதுதான் வந்து அந்த ஆதி காலத்தில் அந்த காஞ்சிபுரங்கள் புடவையில் வர டிசைன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பயிர் பச்சை மாதிரி அடிக்கும். ஸோ மயில் பச்சைன்னு சொன்னால் இது வந்து அந்த டபுள் பார்டர் மாதிரி புடவை வந்து பியூர் காஞ்சிபுரம். இது இந்த கொஞ்சம் எல்லாம் அங்கேயே அவங்க கட்டி கொடுத்தது தான். பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதுலேயே வந்து வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. க்ரீன் அண்ட் அந்த ஒரு ஒரு நாவல் கலர் அடிக்கும். ஸோ இந்த புடவை இதுக்கு வந்து நான் ப்ளவுஸு என்னோட டிசைன் தான், இங்கே பார்த்தா தெரியும். ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ டிசைன் இருக்கிறதுனால இதுக்கு வந்து சிம்பிளாக கொடுத்துருக்குது. இந்த பச்சை கலர்லேயே வந்து இதுக்கு வந்து நாங்கள் அந்த நூல் கொடுத்துருக்குது. இதுக்கு அந்த நூலு களி நூலுன்னு சொல்லுவாங்க, என்னன்னு இப்போ தெரியல. இது வந்து சொனாஸ்கி கல் வந்து வச்சிருக்குது. ஒயிட் ஸ்டோன் வந்து வச்சு இந்த சைட்டுக்கும் வந்து சின்னதாக குண்டுமணி மாதிரி கொடுத்துருக்குது அந்த கோல்ட் கலரில். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தனித்தனியாக வச்சு தைச்ச ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் வந்து இது வந்து அப்போ தான் அதுக்கு லுக் கொடுக்கும்னு சொல்லி இதுக்கு வந்து அந்த புடவையில் இருக்கிற மாங்காயை இதுக்கு வந்து இந்த பேக்கு வந்து போட்டிருக்குது. ஸோ இதோட வந்து டசஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக கொடுத்துருக்குது. ஸோ சிம்பிள் டசஸ் வந்து அதுவும் வந்து ஒயிட் ஸ்டோன் வந்து இதில் வந்து ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால அந்த ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி இருக்குது. இப்போ இந்த கையுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீள கை தான். ஸோ அந்த அதில் இருக்கிற அந்த மாங்காய் டிசைனையை வந்து இதுக்கு போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து ஆரஞ்சு அந்த க்ரீன் எல்லாம் வந்து அவுட்லைன் கொடுத்துருக்குது. ஸோ இதுதான் வந்து ப்ளவுஸ். ஸோ கிராண்ட் கொஞ்சம் நீளக்கை ப்ளவுஸ் வந்து இதுக்கு. ஸோ அழகான புடவை, எனக்கு பிடிச்ச புடவையும் எனக்கு பிடிச்ச ப்ளவுஸ். இது ஒரு ஃபேன்சி சாரி வந்து இந்த கலர் எல்லாம் பிஸ்னஸ் லுக் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ வித்தியாசமான கலர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொஞ்சம் இந்த கிராண்டாக இருக்கணும், ஆனால் சிம்பிள் கலராக இருக்கணும், ஆனால் கண்ணு குத்தாத கலராக இருக்கணும்னு சொன்னால் இப்படியான புடவைங்க நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எல்லா கலர் உள்ளவங்களுமே ஒயிட்டானவங்க பிளாக் ஆனவங்க எல்லாருமே இது பாவிக்கக்கூடிய கலர் தான். நல்ல பிஸ்னஸ் லுக் கொடுக்கும். கொஞ்சம் பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கௌரவமான ஒரு லுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் அப்படியே இதுலேயே வந்த ப்ளவுஸ் தான். ஆனால் நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஆரி ஒர்க் அந்த எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்கு வந்து. ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து கிராண்டாக இருக்கணுன்றதுக்காக இது வந்து வந்தது ப்ளவுஸ்லேயே வந்த டிசைன். இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக சொல்லி செஞ்சது. டாசஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லுக்கு. இந்த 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 புடவை வந்து அவங்களோட சிஸ்டர் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணின புடவை. ஸோ அழகான ஒரு புடவை. ஸோ இது ஒரு நல்ல கலர்ஃபுல்லான சாரி வந்து பிங்குன்னு சொல்லி இல்லாது ஒரு மிக்ஸ் பிங்க் சாரி வந்து நல்ல சாஃப்டான சாரி. ஸோ இப்போ வந்து வெயிட்லெஸ்ஸான சாரி வந்து உங்களுக்கு அந்த காஞ்சிபுரத்தின் லுக்கு, அந்த கிராண்ட் சாரின்ற லுக்கே கொடுக்கும். அப்படியே நல்ல சாஃப்டான சாரி. இந்த போர்டருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான கலர் வந்து ஹெப்பிஸ் வந்து முந்தானை வந்து. ஸோ அழகான ஒரு கிராண்டான சாரி, நல்ல சிம்பிளாக உடுத்திட்டு போகலாம். வெயிட்லெஸ்ஸான சாரி வந்து அழகா. இது வந்து ஒரு ஃபேன்சி சாரி வந்து எங்களோட அவுட்டர் ஷூட்டிங்குக்காக வாங்கினது. இங்கே ஜெர்மன்லாம் வாங்கினது ஃப்ராங்க்ஃபோர்ட்டில். ஸோ எல்லாமே வச்சு தைச்ச சாரி தான். ஸோ தாவணி குஞ்சம் எல்லாமே ரெடிமேடாக தைச்சிருக்கு. நீங்கள் அப்படியே சுற்றிட்டு போக வேண்டியதான். ஒரு ஈஸியான சாரி வந்து நல்ல லுக் கொடுக்கும். இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பிங்க், ஒரு நாவல் கலந்த ஒரு பிங்க் சாரி வந்து இந்த புடவை வந்து நான் வாங்கல. நான் இப்போ சென்னையில் சீனாவில் ஷாப்பிங் செய்து கொண்டிருக்கிறப்போ என்னோட ப்ரொஃபஸர் அம்மா வந்து எனக்கு யூனிவர்சிட்டி படிப்பிச்ச ப்ரொஃபஸர் அம்மா வந்து கண்டனா. ஸோ அவங்கள நான் 10 வருடத்தை மீட் பண்ணதால 10 வருஷம் கழிச்சு. ஸோ இரு நான் உன் ஒய்ஃபுக்கு நான் என்னோட ஃபோட்டோ எல்லாம் பார்த்துட்டு, வெட்டிங் ஃபோட்டோ எல்லாம் பார்த்துட்டு, இரு நான் உன் ஒய்ஃபுக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை வாங்கி கொடுத்த புடவை வந்து ஸோ பக்கா கிராமத்து அந்த கண்டம் போட்ட ஒரு சாரி வந்து சில்வர் டிசைனில். ஸோ ட்ரெடிஷ்னலான ஒரு சாரி வந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்க அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த நேரத்தில் என்னோட ப்ரொஃபஸர் அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து காஞ்சிபுரத்தில் கைத்தறியில் செஞ்ச ஒரு காஞ்சிபுரம் புடவை தான். இது என்னோட சிஸ்டர் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணது. லாஸ்ட் பர்த்டேக்கு வேறு அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படியான புடவைங்க வந்து எனக்குமே பிடிக்கும். பிளேன் அந்த கரைக்கு மாத்திரம் செக் பார்டர், அந்த ட்ரெடிஷ்னல் பார்டர் கொடுக்குறது வந்து எப்பயுமே உங்களோட லுக்காக கொடுக்கும். ஏன்னா எங்கள் தமிழாக்க எல்லாம் நிறைய ஜுவல்லரி எல்லாம் போகிறதுனால பார்டர் வந்து சாரி வந்து பொடி வந்து பிளெயினாக இருக்கிற வந்து எப்பவுமே நல்ல ஒரு மஸ்கட் கலர் வந்து நல்ல அழகான புடவை, நல்ல அழகான முந்தானையும் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் அங்கேயே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஆரி ஒர்க் என்னோட டிசைன் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இதுக்கு மேட்சிங்காயே வந்து நாங்கள் வந்து பார்டருக்கு மேட்சிங்காயே வந்து நாங்கள் வந்து ஆரி ஒர்க் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த க்ரீன், இந்த ஒரு இந்த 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 கலர் எல்லாம் சேர்த்து வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒயிட் ஸ்டோன் குந்தன் எல்லாம் வச்சு பண்ணியிருக்குது. அழகான ஒரு ப்ளவுஸ். ஸோ இந்த கையுக்குமே வந்து இந்த இதில் இருக்கிற டிசைன்லேயே அதுக்கு மேலேயே வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். பார்த்தா தெரியும். ஆரி அண்ட் எம்ப்ராய்ட் ஒர்க் வந்து டாசஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரியே கொடுத்துருக்குது. ஸோ இது வந்து டாசஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டைம் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் நல்லா ஆரி ஒர்க் செய்கிற கடைங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க இதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுக்கிறாங்க. இதுக்கேற்ற மாதிரி அவங்களே சேர்த்து கட்டி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து அவங்களா பண்ணிக்கிறது வந்து இந்த புடவைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் நீங்கள் ரெடிமேட் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ அழகான ஒரு காஞ்சிபுரம் புடவை தான் இது. ஸோ இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கையில ஒரு முக்கிய தருணத்தில் வாங்கப்பட்ட புடவை வந்து இது வந்து என்னோட ஒய்ஃபோட கல்யாண புடவை வந்து, அதாவது வந்து மணக்குளத்தில் தாலி கட்டுற கொடுக்குற கூரை புடவைன்னு சொல்லுவாங்க. பியோர் காஞ்சிபுர புடவை வந்து இது வந்து கோல்ட் மிக்ஸ் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பியோர் காஞ்சிபுர புடவை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் வந்து இது இந்த டிசைன் இருந்துச்சுன்னா இந்த டிசைன் இருக்காது, இந்த டிசைன் தான் இது இருக்காது, ஒன்றுமே சேர்ந்த மாதிரி இன்னொரு புடவை இருக்காது. எக்ஸ்பென்சிவ் புடவையாக வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த புடவை வாங்குறப்போ நான் எல்லாத்தையும் திட்டு வாங்கி திட்டு வாங்கி எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் கடை கடையாக ஏறி இறங்கி கடைக்காரனே கடுப்பாயிட்டார் அத்தனை புடவை வாங்கி.
பார்த்து கடைசியில் வாங்கின புடவை தான் இது வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா பொடி ஃபுல்லாயே வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கிறதுனால வந்து முந்தால வந்து பிளெயினாக கோல்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து எங்களோட திருமண புடவை வந்து காஞ்சிபுர புடவை. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் கொடுத்துருக்குது. ஃபுல் ஆரி ஒர்க் வந்து நல்லா கிராண்டான ப்ளவுஸ் வந்து இதே துணியில் தைக்காமல் நாங்கள் வேறு ரெட்டில் மிக்ஸ் பண்ணி தைச்சிக்கிறோம் என்று சொன்னால் அப்போ தான் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து வடிவாக தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபுல் ஆரி ஒர்க் வந்து பண்ணிக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு இதே டிசைன். இப்போ நீங்கள் வந்து ஃபுல் டிசைனாக இருக்கிற சாரிக்கு வந்து அதே டிசைனுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே அப்படியே அந்த யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும். நீங்கள் பிளேன் சாரிக்கு வந்து அதில் இருக்கிற ஒரு சின்ன டிசைன் எடுத்து போட்டிங்கன்னா ஓகே. ஆனால் அந்த ஃபுல்லாக டிசைனாக இருக்கிற சாரிக்கு வந்து அது இந்த டிசைனுக்கு வந்து ப்ளவுஸில் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் மாதிரி வடிவில்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து இது மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஸோ இதுதான் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து pure aari work saree blouse வந்து. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃபோட சாரியில் ஒரு பகுதி சாரியை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்களுமே வந்து சாரி வந்து வேண்டைக்கு வந்து பார்த்து நல்ல குவாலிட்டியான சாரியெல்லாம் வாங்கி கொள்ளுங்க. இப்போ வந்து காஞ்சிபுரம் சாரி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதில் தயாரிக்கிற சாரின்ற விலை வந்து முடிவெடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே காஞ்சிபுரம் சாரியாக தான் இருக்கும். ஆனால் அதில் கலக்கிற நூல், அதின் மொத்தம், அதின் வந்து குவாலிட்டி, அதுகளை வச்சு தான் வந்து அந்த அதில் இருக்கிற சாயம் எப்படி இந்த விதமான சாயங்கள் கலந்துருக்கணும், இந்த குவாலிட்டியான சாயங்கள் எவ்வளவு விதமான தங்கம் முலாம் வந்து கலந்துருக்கணும், அதுகளை வச்சு தான் ஒரு சாரியின் வந்து விலையல் வந்து கூட குறைய அப்படின்னு சொல்லினோம். மற்ற வந்து காஞ்சிபுரம் மாடல்லையே அதே டிசைன்லேயே அதே பூவிலேயே அதே போர்டர்லேயே எல்லாம் உங்களுக்கு சாரி கிடைக்கும். ஆனால் வந்து அதில் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். சில பேர் வந்து ஏமாற்றி விற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இந்த ஐரோப்பா நாட்டில் கூட நடக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த குவாலிட்டி வழியாக தெரிஞ்சு கொண்டு பணத்தை கொடுங்கோ. இப்போ வந்து இந்தியாவில் வந்து போய் பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்சிபுரம் கூரை வந்து ஒழுங்கான ஒரு கூரை, நல்ல விலை கூடின கூரை, நல்ல தரமான ஒரு கூரைன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கடையிலே வந்து 1,50,000, 1,10,000, 2 லட்சம் ரூபாய் புடவைகள் எல்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பியூரா அந்த மெல்லிய பட்டுல செஞ்ச காஞ்சிபுரம் புடவைகள். இப்போ வந்து அதை செய்யறதுக்கு கூட, அப்படி புடவைகள் செய்யறதுக்கு கூட அந்த அந்த தெரிய அதுக்கு கைத்தறி செய்யக்கூடிய ஆட்கள் கூட இப்போ குறைஞ்சு போயிட்டு, ஏன்னா பரம்பரை பரம்பரையா எல்லாருமே வந்து வேறு வேறு தொழில்களுக்கே தலையை கொண்டு வரதால அந்த காஞ்சிபுரம் புடவைன்ற அந்த ஒரிஜினல் குவாலிட்டி வந்து அந்த தரத்திலேயே கொடுக்கறதுக்கு அதை செய்யறதுக்கான ஆட்கள் வந்து உண்மையிலேயே கம்மி ஆயிட்டும். அது ஒரு கவலைக்குரிய விஷயம் தான், நெசவு தொழிலாளி கம்மியானது. ஸோ அதுதான் வந்து அந்த புடவைன்ற தரங்களை பார்த்தா, அதாவது கொட்டன் புடவை என்றாலுமே அதில் வந்து ஒவ்வொரு ஒரு குவாலிட்டி இருக்குது. மைசூர் சில்க் புடவை என்றாலும் அதில் ஒவ்வொரு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதில் கலக்கிற நூல், அது இந்த வெயிட், அது இந்த சாஃப்ட்னஸ், அதுகளை வச்சு தான் விளையாடு. சில சில மைசூர் சில்க் சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 30,000 கூட இருக்குது. ஸோ அதெல்லாம் அது குவாலிட்டி தான். ஸோ அது ஒரு கடைக்கு போனால் அதோட விலை என்று சொன்னால் அதுக்குரிய அந்த ஒரு பிராண்டடான கடைகளுக்கு போனீங்கன்னா ஒரு விலையான புடவைன்னா அதுக்குரிய குவாலிட்டி அதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி இல்லை, எனக்கு இப்படி ஒரு டிசைன் இருந்தால் போதும்னு சொன்னால் நீங்கள் நார்மல் கடைகளில் நார்மல் இதுவெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ திருமணங்கள், சாமத்திய வீடுகள், நல்ல காரியங்களுக்கு வாங்குறப்போ கண்டிப்பாக நீங்கள் பட்டு புடவை வாங்குறது வந்து நல்ல. ஏன் பட்டு புடவை அணிய வேணும் என்றதுக்கே வந்து அல்ல கோயிலுக்கு போய்க்க வேள்வி எழுதிக்க ஏன் அந்த கொட்டன் புடவை வந்து அணிய வேண்டுமன்றதுக்கெல்லாம் முக்கிய விளக்கங்கள் இருக்குது. எங்கட சமய முறையில் என்றான எங்கட மூதாதையர் சொல்லி தந்தாண்டான எதுக்காக பட்டு புடவை, எதுக்காக மங்களகரமான புடவை அணிகிறன்றதுக்கெல்லாம் விளக்கங்கள் இருக்கு. எதுக்காக கொட்டன் புடவை அணிய வேணும் என்று சொல்றதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குது. அதெல்லாம் சும்மா வந்து பெரியோர்கள் வந்து சொல்லல. ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க வந்து கவனமாக இதண்டிக் கொள்ளணும். மற்ற பெரிய ஆக்களும் வந்து வயசுல மூத்த வந்து திருமணம் என்றா என்ன கலர்ல புடவை எடுக்கணும், என்ன பட்டு புடவை எடுக்கணும்ன்றதை இளம் சந்ததியினருக்கு சொல்லி கொடுங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில சில சபைகள்ல வந்து நல்ல சபையெல்லாம் வந்து அந்த கலர் புடவைகள் வேறு கலர்கள் எடுக்கிறது, அல்லது வந்து ஒரு சபைக்கு சம்பந்தமே இல்லாத கலர்களில் புடவையை உடுத்திட்டு வர்றது, அதெல்லாம் வந்து அவசகுணம் என்று சொல்லுவாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கையா நினைக்கிறவங்க மூட நம்பிக்கையா நினைச்சுக்கொள்ளணும், அல்ல அதை வந்து அபசகுணம் நினைக்கிறவங்க அவசகுணம் நினைச்சுக்கொள்ளணும். ஆனா வந்து எப்பவுமே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே நாங்கள் உடுத்திட்டு போறதுனால இந்த யாரும் மனம் கோண மாட்டினா மற்ற வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. ஸோ அதனால வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க புடவை எடுக்கிறப்போ எங்க உடுக்க போறீங்க, எது கொடுக்க போறீங்கன்ற விஷயங்களையும் நீங்க அவதானிச்சு கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Germany Tamizhan வாசு.
ஹலோ, தூக்கம் வருதே. Okay, next.